வணக்கம். ஸ்ரீ அகத்தியர் குரு பூஜை பெருவிழா, பார்வதி பரமேஸ்வரர் திருக்கல்யாணம். கோவை கணுவாய் அடுத்துள்ள பெரிய தடாகம் அனுவாவி சுப்பிரமணியர் திருக்கோவில் மலையடிவாரத்தில் உள்ள காட்டு சுவாமியால் உருவாக்கப்பட்டுள்ள ஸ்ரீ அகத்தியர் ஆசிரமத்தில் ஸ்ரீ அகத்திய பெருமானின் ஆயில்ய நட்சத்திரம் குரு பூஜை பெருவிழா, 108 சங்க அபிஷேகம், பார்வதி பரமேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதற்கு குமாரசுவாமிகள் தலைமை வகித்தார். முன்னதாக 1008 மூலிகைகளால் வேள்வியாகம் நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் வாழைப்பழங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, எலும்பிச்சை உள்ளிட்ட பழ வகைகள், இனிப்பு, கார பலகார வகைகள், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், தேங்காய், பூக்கள், பூமாலை உள்ளிட்டவைகள் வைத்து மந்திரங்கள் ஓதப்பட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து இறைவனுக்கு மாலைகள் மாற்றப்பட்டது. இதன் பின்னர் அகத்தியருக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. இதனை குமாரசுவாமிகள் நடத்தி வைத்தார். இதில் மலேசிய பக்தர்கள் பாண்டிச்சேரி, பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர். மேலும் அகத்தியருக்கு பொருளுதவி, அன்னதான உதவி செய்தனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நன்றி.